vavuniya மாவட்டம் ஈச்சங்குளம் police பிரிவிற்கு உட்பட்ட கருவேப்பங்குளம் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக இன்று அதிகாலை முறைப்பாடு கிடைத்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண் கருவேப்பங்குளம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக உயிரிழந்த பெண்ணின் கணவரால் இந்த கொலை நிகழ்த்தப்பட்டதாக தற்போதைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மனைவியை கொலை செய்ததன் பின்னர் குறித்த கணவரும் கழுத்தை அறுத்துக் கொண்டதாகவும் காயங்களுடன் vavuniya மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளினை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை vavuniya மாவட்டத்தில் கணவரால் கழுத்தறுத்து கொலை செய்யப்பட்ட மனைவிகளின் வரிசையில் இந்த சம்பவம் மூன்றாவது சம்பவமாக இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. கடந்த ஜூன் மாதம் தொடக்கத்தில் வவுனியாவின் வடக்கே நைனாமடு பகுதியில் பாடசாலை ஆசிரியர் ஒருவர் அவரது கணவரால் கழுத்து வெட்டி எடுக்கப்பட்ட நிலையில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த நவம்பர் மாதம் தொடக்கத்தில் பூம்புகார் பகுதியில் இளம் மனைவியொருவர் அவரது கணவரால் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டார். இதன் தொடர்ச்சியாகவே கருவேப்பங்குளத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்று பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.